நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் இன்றைக்கி 65வது எபிசோடாக எங்கே நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, திருச்செந்தூரை அடுத்த kurumbur அந்த பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் சரௌண்டிங்குள் ராமச்சந்திரன் மற்றும் ராமச்சந்திரன் குடும்பத்தினருக்கு நடந்த ஒரு அமானுஷ்ய திகில் சம்பவத்தை தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மேலும் தொடர்ச்சியாக நமது சேனலை பார்க்கக்கூடிய நமது நண்பர்கள் அனைவருமே உங்கள் பேராதரவை வழங்குமாறு உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமைக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்திக்கிற நண்பர்களே. மேலும் இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை உங்கள் நண்பர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் ஷேர் பண்ணி நம்ம சேனல் வளர்வதற்கு ஒரு பேர் உதவியாக இருங்கள் என்று உங்கள்கிட்ட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாங்க நண்பர்களே, நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஏற்கனவே நம்ம குறிப்பிட்டு சொன்னது போல் இந்த சம்பவம் வந்து திருச்செந்தூரை அடுத்த kurumbur அந்த பகுதியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் உள்ள ஒரு கிராமத்தில் ராமச்சந்திரன் மற்றும் ராமச்சந்திரன் குடும்பத்தினருக்கு நடந்த ஒரு திகில் சம்பவம் தாங்க. அதாவது என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, 2000 அந்த காலகட்டத்தில் தாங்க இவருக்கு அந்த சம்பவம் வந்து நடக்குது. அவங்க குடும்பத்துக்கும் இவருக்கும் சேர்த்துங்க. 1998 அந்த காலகட்டத்தில் வந்து ராமச்சந்திரன் சீதா அப்படின்னு சொல்லி 2 புதுமண தம்பதிகளுக்கு வந்து திருமணம் நடந்திருக்குங்க. 2 சோடிகளுக்கு வந்து திருமணம் நடந்திருக்குது. அவங்க வாழ்க்கை வந்து நல்லா தாங்க ஆரம்பத்தில் நல்லா போய்கிட்டு தான் இருக்குது. ஒரு 1.5 ஆண்டு 2 வருடம் கழித்து கூட கொஞ்சம் நல்லா போய்கிட்டு இருக்குங்க. அவங்களுக்கு வந்து அவங்க நல்லா வாழ்ந்ததன் அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு பெண் குழந்தையும் வந்து அழகிய பெண் குழந்தையும் பிறந்திருக்குதுங்க. என்ன ஏதுன்னு தெரியலை, திடீர் திடீர்னு மாமியாருக்கும் மேலும் மாமனாருக்கும் அந்த பெண்ணுக்கும் இடையே வந்து அடிக்கடி சில சில வாக்குவாதங்கள் எல்லாமே வந்து முற்பட்டுருதுங்க. வாக்குவாதங்கள் முத்தி அந்த பெண்ணை வந்து அடிக்கொருக்கா வந்து கொடுமைப்படுத்துறது இந்த மாதிரியெல்லாம் சூழ்நிலையாக இருக்குது. ராமச்சந்திரன் அவரை பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா, ராமச்சந்திரன்ட்ட வந்து இதை சொன்னாலுமே வந்து அவர் பெரிதாக வந்து கண்டு கொள்ளவில்லை. உங்கள் அப்பா அம்மா வந்து இந்த மாதிரி என்ன ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னாலுமே வந்து ரொம்ப வேலையாக வராங்க, ரொம்ப சிரமப்படுத்துகிறாங்கன்னு சொன்னாலுமே வந்து ராமச்சந்திரன் அப்படித்தாம்மா இருக்கும், போக போக உனக்கே பழைய குடும்பம், என்னம்மா செய்ய அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து மனைவியிடம் வந்து அன்பாகத்தான் இருப்பார். அவர் நல்ல முறையில் ராமச்சந்திரன் அன்பாக இருந்தாலும் வந்து பெற்றோர்களை ராமச்சந்திரனால் எதிர்க்க முடியவில்லை. ராமச்சந்திரன்ட்ட வந்து மனைவிக்கு எவ்வளோதான் கோரிக்கை வச்சாலும் பெற்றோர்கள்ட்ட போய் சொல்லி இதை வந்து இந்த பிரச்சனையை வந்து தீர்த்து வைக்கிறதுக்கு அவரால் முடியலை. காரணம் என்னென்னா, அவ்வளோ பயந்து அப்பா அம்மாவுக்கு அவ்வளோ பயந்து அவர் வந்து இருந்துக்கிட்டு இருக்கார். இப்படியே காலங்கள் அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குதுங்க. 2000 அந்த காலகட்டத்தில் வந்து திடீர்னு வந்து ராமச்சந்திரன் மனைவி சீதா அவங்களுக்கும் மாமியாருக்கும் இடையில் கடுமையான ஒரு வாக்குவாதங்கள்லாம் முற்பட்டுருச்சுங்க. மாமனாரும் வந்து கை வைக்கிற அளவுக்கு, அதாவது திட்டிக்கிட்டே இருந்தது. வாக்குவாதம் முத்தி கடைசியில் வந்து ஒரு அடி அடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. மாமியாரும் மாமனாரும் சேர்ந்து ஒரு 2 அடி அடிக்கிற அளவுக்கு ஆகிப்போச்சுங்க. இதை வந்து கணவர்கிட்ட வந்து முறையிடலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது கணவரும் கொஞ்சம் எரிஞ்சு விழுந்துடுறாரு. காரணம் என்ன அப்படின்னா, ஒரு வேலைப்பளுவின் காரணமாக வந்து அப்போ தான் வந்து வந்து இருக்கார். வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுப்போம்னு இருக்கும்போது இதை வந்து சொல்லும்போது உனக்கு வேறு வேலை இல்லை, ஒன்றாட அவங்களுக்குள்ள இப்படியே பிரச்சனை வருது, இதுக்கு இருக்கிறதுக்கு நானே போய் சேர்ந்துடலாம் போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவத்தில் வந்து சத்தம் போட்டார். இது வந்து சீதாவுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாகி போச்சுங்க. இது ஒரு மத்தியான வேளையில் இந்த பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்குங்க, மதியத்திற்கு மேலே நடந்துக்கிட்டு இருக்குது. மனசுக்குள்ளே போட்டு அந்த பெண்ணு வந்து குலுங்கி குலுங்கி அழுதுகிட்டு இப்படியெல்லாம் இருக்குது, நம்ம பெற்றோர்கள்ட்டே வந்து சரியாக வந்து தொடர்பு கொள்ள முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து மனவேதனைப்பட்டு கோழைத்தனமாக ஒரு முடிவு ஒன்று எடுத்துட்டாங்க. என்ன அப்படின்னா, மாலை நேரத்தில் கொஞ்சம் கருக்கல் நேரத்தில் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, கிணற்றுல போய் குதிச்சு இறந்துட்டாங்க. அதாவது அவங்க கிராமத்திலே கொஞ்சம் ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு கிராமம் தாங்க. அதாவது என்னென்னா, அந்த கிராமத்துக்குள்ளேயே அவங்க வீட்டில் இருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு வயக்காடு, ஒரு பிஞ்சை இருக்குது. அந்த பிஞ்சை கிணற்றுல போய் விழுந்து இறந்துட்டாங்க. இரவு ஆளை காணுமேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் தேடி இருக்காங்கங்க. கணவருக்கு தான் தன் மனைவி ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு காலையில் மதியத்தை வேற நம்ம வந்து கோவப்பட்டு சத்தம் போட்டுட்டோமே என்னவோ ஏதோ அப்படின்னு சொல்லிட்டு ஆளை காணுமேன்னு சொல்லி அங்கே இங்கேயும் தேடி பார்த்து மாமனார் மாமியார் வீட்டுக்கெல்லாம் யார் அந்த சீதா அவங்களுடைய குடும்பத்தினருக்கெல்லாம் கேட்டிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இங்கே வரலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லுவோம். இவர் வந்து ரொம்ப அதிர்ச்சி ஆகிட்டார். அவங்களும் ரொம்ப, சீதா அவங்க குடும்பம் ரொம்ப அதிர்ச்சி ஆயிடுச்சு. என்னப்பா உங்களுக்கு வேற வேலை இல்லையாப்பா, என்னப்பாச்சு அப்படின்னு சொல்லி அவங்களும் இல்லை ஆள் தெரியலை, எனக்கு இப்போ உடனே பார்த்துட்டு கொடுங்க, நாங்கள் உடனே வாரோம்னு சொல்லிட்டு அந்த நேரத்துக்கு கூட அவங்க வந்து வெளியூரில் இருந்து கிட்டத்தட்ட இந்த kurumbur அந்த பகுதியிலிருந்து ஒரு 30-40 கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் தாங்க இருக்குது. யாருடைய குடும்பம், சீதா அவங்களுடைய குடும்பம். அங்கேருந்து அவங்களும் கிளம்புறாங்க. இவங்களும் இரவு ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க, ஆளே தெரியலை. அப்போ தான் ஒரு வயதான ஒரு பாட்டி வந்து உங்கள் மருமக அங்கிட்டு போன மாதிரி இருந்துச்சு, ஆனால் அவ கொஞ்சம் ஒரு சாயங்கால நேரத்துக்கு போச்சு, எதுவும் பாத்ரூம் ரெஸ்ட் ரூம், ஏன்னா இது கிராமம் இல்லையா, ரெஸ்ட் ரூம் மட்டும் போயிருக்கும், வெளியில் அவுட் சைடு மட்டும் போயிருக்கும் நான் நினச்சேன். ஆனால் கையில் குழந்தையும் வச்சிருந்துச்சு, சரி பார்க்குறதுக்கு ஆள் இல்லை அதனால் போயிருக்கும்னு நினச்சேன். நான் அதுக்கப்புறம் கண்டுக்கல. நான் பிஞ்ச வேலையை முடிச்சுட்டு வரும்போது சரி பாத்ரூம் அந்த பக்கம், ஏற்கனவே அந்த பக்கம் பாத்ரூம் எல்லாம் ஒதுங்குவாங்க, அந்த ஒரு காரணத்தினால அப்படி நினச்சிட்டோம்னு சொல்லி அவங்களும் சொல்லுவோம். பேர் அதிர்ச்சியாகி உடனே அங்கேருந்து ஓடி போகிறாங்கங்க. ஓடி போகும்போது தாங்க கிட்டத்தட்ட இந்த சம்பவம் வந்து ஒரு 8 மணி கிட்ட தாங்க தேடி போகிறாங்க. ஒரு 5:30 6 மணி அளவில் தாங்க அந்த பெண்மணி போயிருக்காங்க. அப்போ பார்க்கும்போது வந்து அந்த குழந்தையின் உடல் வந்து மேலே மிதந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்குங்க. ஆமாங்க, அந்த கிணற்றுக்குள்ளே ஓட்டு குழந்தையை போட்டு அவங்களும் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாங்க. கோழைத்தனமாக இப்படி ஒரு முடிவெடுத்து அந்த பிள்ளையோட வாழ்க்கையும் அந்த குழந்தையோட வாழ்க்கையும் கெடுத்து அவங்களுடைய வாழ்க்கையும் கெடுத்துட்டாங்க. இது என்ன செய்ய கோழைத்தனமான ஒரு முடிவு எடுத்துட்டாங்க. அப்படி அந்த குழந்தையின் உடல் வந்து மேலே மிதக்கிறது தெரியுதுங்க. அப்போ சரி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு கதறி அழுதுகிட்டு அங்கே உள்ள அக்கம் பக்கத்தினர் நண்பர்கள் உதவியுடன் வந்து குழந்தையை வெளியில் எடுத்துடுறாங்க. குழந்தையை வெளியில் எடுத்ததுக்கப்புறம் அப்புறம் கூட அந்த மாமனார் மாமியார், யார் ராமச்சந்திரனுடைய மாமனார் மாமியார் வந்து குழந்தையை மட்டும் எடுத்தா போதும், அவளெல்லாம் ஒன்றும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப கிறுக்குத்தனமாக அதிகபட்ச கோபமாக முட்டாள்தனமாக அப்படி சொல்லிட்டாங்க. இருந்தாலும் வந்து நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து, யார் அந்த ராமச்சந்திரன் அக்கம் பக்கத்தினர் நண்பர்கள் எல்லாரும் சேர்ந்து உடனடியாக அந்த குழந்தையின் உடலை எடுத்தாலும் கூட அந்த மனைவியின் உடலை எடுக்கிறதுக்கு மாமனார் மாமியார் விட மாட்டாங்க, எங்கள் வீட்டு குடும்ப வாரிசு இப்படி இது பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள சண்டைக்காடு தாங்க அந்த இடத்துல வந்து ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. கணவர் கதறி கதறி அழுகுறாரு, இப்படி வம்பா போயிருச்சு, இப்படி விட்டுட்டனே அப்படின்னு சொல்லி அவர் வந்து ரொம்ப அழுகுறாரு. அழுதாலும் கூட வந்து இவரைத்தான் சமாதானப்படுத்த தான் பார்க்குறாங்க பெற்றோர்கள். முட்டாள்தனமாக எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் சமாதானப்படுத்தி இவரைத்தான் இழுக்க நிற்கிறாங்க. இப்படியே வந்து வாக்குவாதங்கள் சண்டைகள் எல்லாம் முத்திக்கிட்டு இருக்குதுங்க. ரெண்டு உயிர் போயிருச்சுங்கிறது வந்து அவங்களுக்கு தெரியலைங்க. அந்த கோபத்தை வந்து இன்னமும் அந்த இறந்த பெண்ணின் மீது தான் இவங்க வந்து காமிக்கிறாங்க. யார்? மாமனார் மாமியார் வந்து காமிக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது வந்து கொஞ்சம் நேரம் தாமதமாயிருதுங்க, கொஞ்சம் லேட் ஆகி போகுதுங்க. ஏன்னா இது காவல்துறைக்கும் வந்து அந்த நேரம் காலகட்டங்களில் வந்து தெளிவாக தெரியப்படுத்தலைங்க. ஏன்னா அப்போ வந்து ரொம்ப அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்ல விவரமாக வந்து செய்தது வந்து அப்போ வந்து ஆள் இல்லை. இருந்தாலும் இதை மூடி மறைக்கத்தான் பார்க்காங்க. இது ஒரு கிராமம், அந்த ஒரு காரணத்தினால காவல்துறையும் வந்து வரவும் இல்லைங்க, தீயணைப்பு யாருமே வரலங்க. உள்ளூர்காரங்களாக சேர்ந்தாங்க. பிறகு அப்படியே வாக்குவாதங்கள் முத்துறவும் கரெக்டாக அந்த சீதா அவங்களுடைய பெற்றோர்களும் வந்துருந்தாங்க. கதறி அழுதுகிட்டு வாயில வயிற்றுல அடிச்சுக்கிட்டு ராமச்சந்திரன் 2 அடி அடிச்சுட்டு அவங்க மாமா சம்பந்தார்கள் யார் ராமச்சந்திரன் பெற்றோர்களையும் நல்லா திட்டிட்டு இப்போ என் மகளோட உடம்பை வந்து உடனடியாக எடுங்கன்னு சொல்லி என்ன சொல்ல அவங்க மூர்க்கத்தனமாக நின்னதன் காரணமாக வந்து நண்பர்கள் வேறு வழி இல்லாமல் அந்த இரவு நேரத்தில் லைட்டெல்லாம் கட்டி ஒரு வழியாக அந்த பெண்ணின் உடலையும் வந்து மேலே எடுத்துட்டாங்க. அந்த உடலை பார்க்கும்போது எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. கண்ணெல்லாம் வெளியில் பிதுங்கின மாதிரி, அதாவது முறைச்சு பார்க்குற மாதிரி உடல் வந்து அப்படி இருக்குதுங்க. பார்க்குறதுக்கு சொல்லவே முடியலைங்க. ராமச்சந்திரன் கதறி கதறி அழுகிறாருங்க. மாமனார் மாமியார் கிட்டவே வரவே இல்லை. யார் அந்த சீதாவுடைய மாமனார் மாமியார் இருந்தால் ராமச்சந்திரனை கூட யாரும் உடலை வந்து தொடவே இல்லை. யார் தொடலை அப்படின்னா சீதாவின் பெற்றோர்கள் வந்து தொடவே இல்லை. இருந்தாலும் அங்கே உள்ள பெரியவர்கள் எல்லாரும் சேர்ந்து சமாதானப்படுத்தி அவனுக்கு என்னப்பா தெரியும், அவன் ஒரு அப்புராணியப்பா அப்படின்னு சொல்லி ஒரு வழியாக சமாதானப்படுத்தி தேத்தி அதற்கப்புறம் இதை காலையில் என்னங்கிறத பார்த்துக்கிடுவோம், ஏன்னா உடனடியாக நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவேன் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்டை ஓடும்போது ஐயா உடல் ஏற்கனவே இந்த மாதிரி ஆகிப்போச்சு, இன்னமும் நம்ம வந்து காவல்துறைக்கு போகக்கூடாது, போனால் வேறு மாதிரி எல்லாம் ஆயிருமோன்னு சொல்லி அவங்களுக்குள்ளே வந்து பேசி ஒரு முடிவு எடுத்துக்கிட்டு இருந்தாலும் மனசு கேட்கவே இல்லை. யாருக்குங்க? சீதாவின் பெற்றோர்களுக்கு. எப்படிங்க ஒரு பெண்ணை இழந்த ஒரு குடும்பத்தோட மனநிலை எப்படி இருக்கும்? அப்படி இருந்துக்கிட்டு இருக்கும்போது தாங்க எல்லாரும் பேசி வச்சு பிறகு சரி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவோம் பாடி அப்படிங்கும்போது அந்த குழந்தையின் உடலை வந்து மாமனார் மாமியார் யார் சீதாவின் மாமனார் மாமியார் ராமச்சந்திரனுடைய பெற்றோர்கள் வந்து வீட்டுக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. ஆனால் இந்த பெண்ணின் உடலை வந்து வீட்டுக்குள்ளேயே சேர்க்க மாட்டேன்னு சொல்லி வெளியிலே போட்டாங்க. இருந்தாலும் அந்த சீதாவின் பெற்றோர்கள் வந்து கோவம் கடும் கோவம் இருந்தாலும் சரி இப்போ என்ன செய்ய விடியட்டும் காலையில் பார்ப்போம், ஏன்னா அந்த இரவு நேரத்தில் இப்போ என்ன செய்வோம் காலையில் பார்த்துக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா இது நம்ம ஊர் கிடையாது, இது வெளியூர், நம்ம பொண்ணு தான் கொடுத்துருக்கோம், பொண்ணு இந்த மாதிரி ஆயிருச்சு, இருந்தாலும் இதை சும்மா விடக்கூடாதுன்னு அவங்க மனசுக்குள்ளே வந்து கோவத்தை வந்து கொஞ்சம் அமுக்கி வச்சிருந்து ஆத்திரத்தை வந்து கொஞ்சம் பொறுமையாக வச்சிருந்து காலையில் பார்த்துக்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது என்ன பண்ணிடுறாங்க, எல்லா ஈமச்சடங்குக்கெல்லாம் செய்ய வேண்டிய வேலையெல்லாம் உடனுக்குடனே செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இரவே வந்து அந்த குழந்தைய வந்து எல்லாம் என்ன செய்ய ஈமச்சடங்கெல்லாம் முடிச்சிருவோம்னு நினச்சாங்க. இருந்தாலும் வந்து ஊர்க்காரர்கள் எல்லாரும் சேர்ந்து கொஞ்சம் பொறுமையா இருங்கன்னு சொல்லி ராமச்சந்திரன் பெற்றோர்களை வந்து தாக்காட்டி வச்சு அதற்கப்புறம் விடிஞ்சதுக்கப்புறம் முத வேலையை வந்து அந்த குழந்தையின் உடலை வந்து எடுத்துட்டு போய் மயானத்தை கொண்டு போய் எல்லா சடங்குகளும் செய்ததுக்கு ஆரம்பிக்காங்க. இந்த பெண்ணின் உடலையும் வந்து தூக்கலாம், ஏன்னா முதல்ல அந்த குழந்தையின் உடலை வந்து எடுத்துகிட்டு போய் மற்ற வேலைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பெண்ணின் உடலை வேறு வழியே இல்லை, எடுத்துத்தாகணும், ஏன்னா அப்படியும் வைக்கவும் முடியாது.
ஆனால் ராமச்சந்திரன் பெற்றோர்களின் மூர்க்கத்தனத்தால் வந்து கொஞ்சம் தாமதமாயிருது. இவ்வளோ விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கும்போது எப்படியோ காவல்துறைக்கு வந்து தகவல் போய் சேர்ந்துருந்துங்க. யார் இப்படி ஒரு பெண்ணும் குழந்தையும் வந்து கிணத்துல விழுந்து இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தெரியும் போது வந்து கை குழந்தையும் இறந்துருச்சு அப்படின்னு தெரியப்படும் போது வந்து காவல்துறையும் வந்துட்டாங்க. அந்த குழந்தையின் உடலை வந்து கொண்டு போயிட்டாங்க. முன்னக்கூடியே கொண்டு போய் எல்லா ஏற்பாடுகளும் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது இந்த பெண்ணின் உடலை வந்து எடுத்துட்டு போகும்போது வந்து காவல்துறை சரியாக அந்த மயானத்துக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி, ஊரை விட்டு தாண்டதுக்கு முன்னாடியே வந்து காவல்துறையும் வந்து இது இப்போ உடனடியாக நாங்கள் இது என்னங்கிறத பார்க்கணும், ப்ரொசீஜர் படி செய்யணும் அப்படிங்கும்போது அந்த சீதாவின் குடும்பத்தினரும் வந்து கண்டிப்பாக சார் நீங்கள் அதைத்தான் செய்யுங்க சார், இவங்க எல்லாருமே கைது பண்ணுங்க சார் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கும்போது வந்து ஓரளவுக்கு பெரியவர்கள் எல்லாம் சமாதானப்படுத்தினாலும் காவல்துறை வந்து கேட்பதாக இல்லை, பாடியை உடனடியாக கீழே வைங்க அப்படின்னு சொல்லி சண்டை போடுறாங்க காவல்துறையினர். இவங்க நாங்கள் மயானத்துக்கு தான் எடுத்துகிட்டு போவோம், எடுத்துகிட்டு போகும்போது ஊருக்கு நடுவுலையோ ஊருக்கு அவுட்டரோ இப்படி வைக்கவே கூடாது, ஊருக்கு எல்லையை கடந்துட்டு போய் கூட வச்சுக்கலாம், இல்லை இப்போ உடனடியாக வந்து பாடியை வந்து அரசு மருத்துவமனை கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி சண்டைக்காடு காவல்துறையினருக்கும் மக்களுக்கும் வாக்குவாதம் நடந்துக்கிட்டு இருக்குங்க. இருந்தாலும் இதில் வந்து இறுதியில் வந்து காவல்துறையினர் தான் ஜெயிச்சாங்க. காரணம் என்னென்னா வேறு வழி இல்லை இல்லையா, எல்லாமே பண்ணித்தானே ஆகணும், ஆக வேண்டிய வேலைகள் எல்லாமே. அரசு மருத்துவமனை கொண்டு போய் இதெல்லாம் கேஸ் யார் மேலே ஆயிருச்சு, இதற்கு முழுக்க முழுக்க காரணம் அப்படின்னு சொல்லி அந்த மாமனார் மாமியார் மேலே, சீதாவின் மாமனார் மாமியார் மேலே மட்டும் ஆயிருக்குங்க, ராமச்சந்திரன் அவர் மேலே ஆகலை. காரணம் என்னென்னா அவர் இந்த பிரச்சனையிலே சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மேலே மட்டும் ஆகலை. இருந்தாலும் இந்த ஈமச்சடங்கை வந்து ஒரு வழியாக வந்து எல்லாம் முடிச்சிட்டாங்க. அந்த உள்ளூர்லேயே வச்சு எல்லாமே kurumbur அந்த பகுதியிலே வச்சு எல்லாமே முடிச்சிட்டாங்க. அதில் இருந்து தாங்க சம்பவங்கள் நிறையா நடந்திருக்கு. காரணம் என்ன அப்படின்னா இந்த பிரச்சனையெல்லாம் அப்படியே கொஞ்சம் அமுங்குதுங்க. 16 நாள் ஆகுது, 30 நாள் ஆகுது. மாமனார் மாமியார் மேலே கேஸ் வழக்கு நடந்துக்கிட்டு இருந்தாலும் அவங்க வந்து வயது மூப்பின் காரணமாக வந்து கேஸ் இழுத்துக்கிட்டாங்க, ஜவ்வா இழுத்துக்கிட்டு தாங்க போகுது. ஆனால் இருந்தாலும் குடும்பத்தில் தான் இருக்காங்க. இப்போ ராமச்சந்திரன் வந்து ரொம்ப மனமும் வந்து வேலைக்கே போகாமல் தண்ணி அடிக்கிற அளவுக்கு ஆகி போயிடுச்சு. ரொம்ப ஏன்னா நல்ல மனுஷன், அமைதியான டைப்பு தான், என்ன கொஞ்சம் அப்பா அம்மாவுக்கு பயந்த ஒரு சுபாவம். கடைசியில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா தண்ணி அடிச்சுக்கிட்டு வீட்டில் தாய் தகப்பனை ரொம்ப எதிர்க்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா தன் மனைவி குழந்தையே போயிருச்சு, நமக்கு இனிமேல் இது இருந்தால் என்ன போனால் என்ன அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கிற அளவுக்கு ஆகிப்போச்சு. ஆனால் அதற்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னா அந்த வீட்டில் வந்து திடீர் திடீர்னு சொல்லி ஒரு பெண்மணி அழுகிற மாதிரி ஒரு பேசுகிற மாதிரி எல்லாமே சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து ராமச்சந்திரனுக்கு இந்த தொந்தரவே கிடையாது. யாருக்கு அப்படின்னா அந்த மாமனார் மாமியாருக்கு வந்து அடிக்கடி அந்த பெண்ணின் உருவமும் அந்த குழந்தையின் உருவமும் வீட்டுக்குள்ளே சுற்றுற மாதிரி இப்படி எல்லாம் வந்து கண்கூடாவே பார்க்குற அளவுக்கு வந்துருச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து கூட ஒரு நாள் இரவு தூங்கிக்கிட்டு இருக்கும்போது அந்த மாமனாரை வந்து பரபரன்னு கட்டில் இருந்து இழுத்துட்டு போன மாதிரியெல்லாம் தெரிஞ்சிருக்கு. மிரண்டு போயிட்டார் மாமனார். என்னடா இப்படியெல்லாம் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் போகாத கோயில் கிடையாது, எங்கே போனாலும் அங்கே உள்ள தெய்வங்கள் வந்து முடுக்கி தான் விடுது. சாமியாடி வருதி சொல்லும்போது எப்படியாவது இதை வந்து பிரச்சனையை வந்து முடிச்சு விட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் வேண்டி விரும்பி போனாலுமே வந்து அந்த குலதெய்வங்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு சின்ன சின்ன தெய்வங்கள் எல்லாமே வந்து சாமியாடக்கூடிய நபர்கள் எல்லாருமே வந்து முடுக்கி தான் விடுறாங்க. திட்டி திட்டி அனுப்பத்தான் செய்கிறாங்க. என்னடா செய்வோம்னு ஒன்றுமே செய்ய முடியாமல் இவர்கிட்ட ஓரளவுக்கு பண வசதி இருக்கக்கூடிய காரணத்தினால என்ன ஆகி போகுது அப்படின்னா ஒரு சில மாந்திரிகரையும் நாடி போகிறாருங்க. மாந்திரிகர்களும் வந்து எதுவுமே பண்ண முடியலை. காரணம் என்னென்னா இவர்கிட்ட இருந்து காசை மட்டும்தான் கறக்க ஆரம்பிக்காங்க. இந்த பெரியவருக்கு வந்து இந்த மாமனாருக்கு வந்து எதுவுமே அவங்களால செய்ய முடியலைன்னா ரொம்ப மூர்க்கத்தனமாக இருக்குங்கிறது வந்து தெரிய வந்துருச்சுங்க. இந்த குடும்பத்து நபர்கள் வந்து ஆங்காங்கே இந்த பெண்மணி வந்து திடீர்னு அங்கிட்டு போகிறதா இருக்கட்டும், இரவில் வந்து வீட்டு திண்ணையில் இருக்கிற மாதிரி இருக்கட்டும், வீட்டுக்குள்ளே நடமாடுற மாதிரி இருக்கட்டும், இந்த மாதிரியெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருக்குது. ரொம்ப கவலையில் திடீர்னு அந்த மாமனார் வந்து ஒரு சில காரணங்களால் இறந்து விட்டாருங்க. ஆனால் அந்த இறப்பும் வந்து வினோதமாக தாங்க இருக்குது. கிட்டத்தட்ட 1.5 மாதம் 2 மாதத்துக்குள்ளே இந்த இறப்பும் நடந்துருச்சுங்க. பார்த்தா இது வந்து ஒரு ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. எப்படியோ எதிர்க்க வந்து நின்று அடிக்கிற மாதிரி அடிச்சிருச்சுன்னு தான் ஊருக்குள்ளெல்லாம் பேச்சு வழக்கெல்லாம் இருந்திருக்குது அந்த காலகட்டத்தில். இதை பார்த்த மாமியார் வந்து மிரண்டு விட்டாங்க. மகன் கூட இருக்கிறது ஆபத்து தான் சொல்லிட்டு மகனே வந்து விட்டுட்டு, ஏன்னா மகனை கூப்பிட்டா மகன் வரமாட்டார், என் மனைவி நினைவாக நான் இங்கே தான் இருப்பேன், நான் கல்யாணம் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம், அடுத்து நான் எதுவும் முடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி மூர்க்கத்தனமாக மகன் வந்து ரொம்ப எதிர்க்க ஆரம்பிச்சிட்டாரு. தண்ணியெல்லாம் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் மகனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, நினச்சி நினச்சி அழுகத்தான் செய்கிறாரு. அந்த மாமியார் வந்து மகள் வீட்டுக்கு, பக்கத்து கிராமத்தில் உள்ள மகள் வீட்டுக்கே வந்து அந்த மாமியாரும் போயிட்டாங்க. ஆனால் இருந்தாலும் அந்த மாமியாருக்கு அங்கேயும் யார் பக்கத்தூரில் உள்ள தனது பெண் வீட்டுக்கு போய் அங்கே போய் உயிர் பயத்தில் போய் இருந்தாலும் அங்கேயும் வந்து தேடி வர்ற மாதிரி வருது. கண்கூடாக வந்து எல்லாருமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருமே என்ன இந்த மாமியாருக்கு மட்டும்தாங்க தெரியுது அப்படின்னு எல்லாரும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லை, கிடையாது. அந்த ராமச்சந்திரனின் தங்கைக்கும் அவங்களுக்கும் வந்து கண்கூடாக வந்து அப்பைக்கப்போ பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம அம்மாவை நம்ம கூட வச்சா நமக்கு பல சிக்கல்கள் வந்துடும், நமக்கே இடைஞ்சல் வந்துடும் சொல்லி அவங்களும் போகாத கோயில் இல்லை. ஆனால் இருந்தாலும் உன்னை அது ஒன்றும் பண்ணாது, உங்கள் அம்மா வீட்டில் வச்சுருக்காதங்கிற அளவுக்கு தாங்க எல்லா கோயில் பூசாரிகள், சாமியாடிகள் மற்றும் ஒரு சில மாந்திரிகரும் கூட கைவிரிச்சிட்டாங்க. இருந்தாலும் அந்த பெண்ணுக்கு வந்து தன் தாயை வந்து விட்டு கொடுக்க மனசு இல்லாட்டினாலும் தனக்கு ஒரு குடும்பம் ஆயிடுச்சு, அந்த குடும்பத்தை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய காரணத்தினால பெத்த தாயவே விரட்டி விட்டாங்க. ஆனால் இருந்தாலும் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து இது வந்து பெரிய தண்டனை தான். ஆனால் அந்த அம்மா செஞ்சது தப்பு தான். அந்த ஒரு காரணத்தினால அந்த அம்மா கடைசி என்ன செய்து அங்கிட்டும் இங்கிட்டும் தங்கி தங்கி அப்பைக்கப்போ வீட்டுக்கு போகும். யார்? மகன் ராமச்சந்திரன் இருக்கிற வீட்டுக்கு. மகன் ராமச்சந்திரன் என்னத்தையோ அப்பைக்கப்போ உண்டான சாப்பாடை சாப்பிட்டுக்கிட்டு, சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டோ கடையில் சாப்பிட்டுக்கிட்டோ அப்பைக்கப்போ வேலைக்கு போயிட்டு இருக்காரு. ஆனால் இந்த தாயை வந்து அவர் கண்டுக்கிடவில்லை. கடைசி இந்த தாய் வந்து அங்கே இங்கே அலைஞ்சு திரிஞ்சு ஒரு பைத்தியக்காரி மாதிரி ஆகி கடைசி அவங்களும் வந்து இறந்தே போயிட்டாங்க. அவங்களோட ஈமச்சடங்கும் சொல்கிற அளவுக்கு எதுவும் பண்ணுறதுக்கு வழி இல்லாமல் அன்னைக்கோட எல்லாம் எடுத்து வச்சு அன்னைக்கே முடிச்சிட்டாங்க. ஆனால் அதற்கு அப்புறமும் கூட இந்த ராமச்சந்திரன் வந்து தன் மனைவியவே நினச்சிக்கிட்டு அப்போ இருந்து இப்போ வரைக்கும் கூட திருமணமே ஆகவே இல்லை. ஆனால் இப்போதைக்கு கொஞ்சம் குடியை குறைச்சிக்கிட்டு இருந்தாலும் அப்போக்கப்போ தன் மனைவி பிள்ளைகளை நினச்சி இன்னமும் இயங்கிக்கிட்டு தான் இருக்கார். பாருங்கள், ஒரு குடும்பத்துக்குள்ளே மாமனார் மாமியாருக்குள்ளே உள்ள என்ன சொல்ல, அந்த மருமகளுக்குள்ளே உள்ள பிரச்சனை எப்படி வந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு முடிந்த அளவுக்கு எங்கேருந்து வரக்கூடிய ஒரு பெண்ணாக இருந்தாலும் நம்ம வீட்டுக்கு வந்துருச்சு, அது நம்ம வீட்டு பெண் அப்படின்னு சொல்லி நம்ம தான் நல்ல முறையில் அவங்கள பார்த்துக்கணும். அப்படி பார்த்துக்கிட்டு அவங்களும் நல்லா பார்த்துருப்பாங்க.
நல்லபடியாக குடும்பம் நல்லா முன்னேறி போய்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு சின்ன சின்ன முட்டாள்தனமான ஒரு சில கோபங்களால் இப்போ ஒரு 2 உயிர் போனதும் இல்லாமல் அந்த குடும்பமே தறிகெட்டு போயிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். ராமச்சந்திரன் அவருக்கு கிட்டத்தட்ட இப்போ ஒரு 50-52 வயது கிட்ட ஆனாலும் கூட தனது தங்கை வீட்டில் அப்படியே சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே முறையை கழிச்சுக்கிட்டு இருக்காருங்க. நல்ல முறையில் தான் இப்போதைக்கு அவர் வாழ்க்கை போய்கிட்டு இருக்கு. ஏன்னா நல்ல முறைன்னு சொல்ல முடியாது, வேதனையோடு போனாலும் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இந்த சம்பவத்தினால நடக்கலை அப்படிங்கிறதாங்க தெரியப்படுத்திக்கிறோம் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இதை உங்கள் நண்பர்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அமுக்கி உங்கள் பேராதரவை தாருங்கள். நண்பர்களே, நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.